திமுகவிற்கு எதிராக அரசியல் களமாடுவதால் தொடர்ந்து தாங்கள் தாக்கப்படுவதாக நாம் தமிழர் கட்சியினர் சொல்லி வந்த நிலையில், நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத இயக்கம், இது போன்ற இயக்கங்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டும் என சண்டிகரில் நடந்த IPS அதிகாரிகள் மாநாட்டில் திருச்சி SP Varun Kumar பேசியது பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா முழுவதும் உள்ள 100க்கும் மேற்பட்ட இளம் IPS அதிகாரிகள் பங்கேற்ற மாநாடு நேற்று சண்டிகரில் நடந்தது. பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் மாநாட்டை துவங்கி வைத்தனர். இந்த மாநாட்டில் பங்கேற்க தமிழகத்தில் இளம் IPS அதிகாரியான திருச்சி SP வருண்குமாருக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அழைப்பு விடுத்திருந்தது. மேலும் சைபர் கிரைம் துறையில் தற்போதுள்ள சவால்கள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட 20 IPS அதிகாரிகள் அடங்கிய குழுவுக்கு தலைமையேற்று அவரை உரையாற்றவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. தமிழகத்தில் உள்ள நாம் தமிழர் கட்சியினர் உலகில் எங்கிருந்தும் இணையதளங்கள் வாயிலாக பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்றனர். நாம் தமிழர் இயக்கம் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்புக்கு ஆதரவு இயக்கம். குற்றச் செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்ட நாம் தமிழர் இயக்க நிர்வாகிகள் மீது சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்காக என்னையும் IPS அதிகாரியான என் மனைவி மற்றும் குழந்தைகளை ஆபாசமாக சித்தரித்து எக்ஸ் மற்றும் ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளனர். இவை அனைத்தையும் வெளிநாடுகளில் இருப்போரை வைத்து செய்துள்ளனர். இது குறித்து முறையாக புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விஷயத்தில் நியாயத்தின் பக்கம் இருப்போம் என்று சொல்லி உயர் அதிகாரிகளும் தமிழக அரசும் எனக்கு ஆதரவு அளித்தது. ஆனால் ஆபாசமான பதிவுகளை யார் செய்தது என்ற விவரம் கேட்டு சமூக வலைத்தள அலுவலகங்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. 3 மாதமாகியும் இன்னும் அந்த விவரங்கள் கிடைக்கவில்லை. அதே போல என் குடும்பத்தாரை ஆபாசமாக சித்தரித்து வெளியிடப்பட்ட படங்கள் சமூக வலைத்தளங்களில் இன்றைக்கும் உள்ளன. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் உலகம் முழுவதும் உள்ளனர். பிரிவினைவாதத்தை ஊக்குவிக்கும் அவ்வியக்கத்தை சேர்ந்தோரையும் இதுபோன்ற இயக்கங்களையும் சைபர் கிரைம் புலனாய்வில் உயரிய அமைப்பான I4C தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்று அவர் பேசினார். இந்த பேச்சு தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து சரிவை சந்தித்து வரும் Seeman உக்கு வருண்குமாரின் பேச்சு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. கட்சியை காப்பாற்றுவது எப்படி, தன்னை பாதுகாப்பது எப்படி என சிந்திப்பதா, 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி கடும் போட்டிகளுக்கிடையே அரசியல் செய்வதா என பெரும் குழப்பத்தில் Seeman இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை வைத்து அவர் திமுகவிற்கு எதிராக அரசியல் செய்ய வாய்ப்பிருப்பதாகவும், அதே நேரத்தில் IPS மாநாட்டில் பேசப்பட்ட இந்த விஷயத்தால் மத்திய அரசின் தீவிர கண்காணிப்பு இறுகும் என்றும் சொல்லப்படுகிறது. எப்படியானாலும் வரும் சட்டமன்ற தேர்தலுக்குள் பெரும் புயலை நாம் தமிழர் கட்சி சந்திக்கும். கூட்டம் கூட்டமாக கட்சியை விட்டு வெளியேறும் நிர்வாகிகள், தவெகவிற்கு தாவும் பெரும் தலைகள், ஊழல் குற்றச்சாட்டுக்கள், சர்வாதிகாரி போன்ற நிலைப்பாடு இவையே Seeman ஐ சாய்க்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் புதிய பூதம் கிளம்பியுள்ளது என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர்.